சாமி நோம்பி சாட்டலாம்ங்களா? சாமி நோம்பி சாட்டலாம்ங்களா? சாமி நோம்பி சாட்டலாம்ங்களா? முந்தி முந்தி விநாயகரே, முப்பத்து முக்கோடி தேவர்களே, தெய்வத்தின் முதலான நல்ல கணபதியை நான் வணங்கி, தும்பிக்கை துணை கொண்டு நம்பிக்கை கொண்ட நம்ம விநாயகரை வணங்கி, கருமாரி அம்மனே, காமாட்சி அம்மனே, மதுரை மீனாட்சி அம்மனே, தெத்துப்பட்டி காளி அம்மனே, பருத்தியூர் பெரியநாயகி அம்மனே, வல்லக்கொண்டாவரத்து மாரித்தாயே, அங்காள அம்மனே, அத்தனூர் அம்மனை வணங்கி, வாகரை கிராமத்திலே காளியம்மனுக்கும் ஸ்ரீ துக்கையம்மனுக்கும் திரு கல்யாணம், திருப்பூட்டு, தேரோட்டம், பெரும்பொங்கல் ஊராரெல்லாம் சேர்ந்து ஒப்பந்தங்கள் பேசி நாள் பார்த்து நாள் குறிச்சு நல்லதொரு தேதியிலே நல்ல கணபதியே நான்கான அல்ல வினைகளெல்லாம் அவர் மேல் சொல்லறியே பாடறியே படிப்பறியே பள்ளிக்கூடம் தானறியே ஏடறியே எழுத்தறியே எழுத்துவக நானறியே ஊருக்கும் பெரியவளே உன்மேல் தஞ்சமென்னு காளி மகமாயி கணக்கில்லாம பாடிவாரே, துக்க வாட்டை எடுத்து பாடிவாரே, மாரி வாட்டே மயங்காம பாடிவாரே, காளி வாட்டை கலங்காம பாடிவாரே, கும்ப வாட்டை குருவா பாடிவாரே, தென்னவனான் புகழ் பெருகி பருத்தி நகர் ஆண்டகுலம் கருப்பனார் கண்மூடி என்னைக்கும் உன்பாதம் தஞ்சம் அடியனாய் காக்க வேண்டும். மண்ட நாட்டு விருப்பாச்சி திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் வாகரை கிராமத்திலே துதி கொண்டிருக்கும் ஸ்ரீ காளியம்மனுக்கும் ஸ்ரீ துக்கையம்மனுக்கும் நிகழும் மங்கலமான குரோதி வருஷம் வைகாசி மாசம் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திரு கல்யாணம் நடப்பதனாலே பேரணி முழங்கி வர பெரிய நகர் ஓடி வர சீரணி உலகம் தன்னை சிறு வள்ளுவனை கேட்டு வந்தேன். அந்தமுடனே அழைத்து வா சாம்புகனே. நாளெட்டு நாளிலே நல்லதோர் மூர்த்தமிட்டு 16 காலிலே பந்தலும் போட்டு ஏகாலியப்பனை அழைத்து வந்து மேக்கட்டும் கட்டி தோட்டி அழைத்து வந்து மஞ்சக்கொத்தும் மாந்தலையும் தோரணம் கட்டி ஈனா கிடாரி இளங்கன்னு சாணி கொண்டு வந்து வீடு வாசல் சுத்தம் பண்ணி சேரில்லா குளத்திலே வேரில்லா கொடி புடுங்கி தூரில்லா கூட பின்னி முத்து பதிச்ச கூடை முத்து ராஜாக்கள் ஆண்ட கூடை பவளம் பதிச்ச கூடை பல ராஜாக்கள் ஆண்ட கூடை வாழை கொண்டு பல்வளக்கி ஓலை கொண்டு நாவலித்து தெருத்தூத்தி மணப்பரப்பி தென்னம்பாய் விரிச்சுணர்த்தி நல்வீட்டு நல்விருந்து நட்பு சலங்காரம் காணியாளர் பண்ணாடி கொத்துக்கார பண்ணாடி ஊரு பண்ணாடியெல்லாம் அழைத்து வந்து கங்காணம் கட்டி நம்பியாரை அழைத்து வந்து அணியணியாய் மாலை சூடி கரூர் வாழைப்பழம் கணக்கில்லாமல் கொண்டு வந்து விருப்பாச்சி வாழைப்பழம் விதமுடனே கொண்டு வந்து கட்டிச்சோறும் கட்ட வேண்டாம், கடும் பயணம் போக வேண்டாம், ஊருக்கு போக வேண்டாம், ஒத்த குரல் விட்டு அழுக வேண்டாம். மன்னடியாரப்பனை அழைத்து வந்து அம்மனுக்கு உருவாரம் செய்து ஆன மேலேறி அலங்கரிச்சு நீ வாமா, கண்டில் மேலேறி தடங்கூடி நீ வாமா, ஒட்டகத்தின் மேலேறி பட்டணமே நீ வாமா, குதிரை மேலேறி கொலவீட்டு நீ வாமா, சிங்கத்தின் மேலேறி சிங்காரமா நீ வாமா, பச்சை புடவை கட்டி பாதகூடி நீ வாமா, மஞ்ச புடவை கட்டி மயங்காம நீ வாமா, சிவப்பு புடவை கட்டி சீர்வாங்க நீ வாமா, ஆத்தங்கரையோரோ அலங்கரிச்சு நீ வாமா, குளத்தங்கரையோரோ குளவையிட்டு நீ வாமா, நாதஸ்வரம் மேலவாத்தியம் நாட்டியங்கள் ஆடி வர வார செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அம்மனுக்கு திரு கல்யாண நடப்பறப்ப நாளு வீரமலை சாம்புகன் அழைத்து வெங்கல பிரி எடுத்து வீதியில வந்தா நாடு செழிச்சு நல்ல மழை பெஞ்சு பட்டி பெருகி பால் பானை பொங்கி 1000 பல வாங்கி வந்து அபிஷேகங்கள் பண்ணி ரெட்டக்கெடா ரெட்ட பொங்க ரெட்ட மாவிளக்கு செலுத்தி ஆலகோல் 68 சாதியும் பல்லுப்பாறை 18 சாதியும் கூடி அபிஷேக கட்டளை கேட்டேன் கேட்கலையும் சொல்லிடாய் சாமியோ.